ஓம் நமோ நாராயணா. எம்பெருமானின் அருளால் உங்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையட்டும். நாம் பார்க்க இருப்பது வைகுண்ட ஏகாதசி மிகவும் சிறப்பாக நடைபெறும் ஸ்ரீ சாரங்கபாணி கோயில் கும்பகோணம். அதன் வரலாறை பற்றி பார்ப்போம். கோணமே கோணம் கும்பகோணம், ராமர் விட்டதே பாணம், அது எங்கு சென்றதோ காணோம். சின்ன குழந்தைகள் வேடிக்கையாக பாடும் பாடல் இது. ராமருடைய பாணத்திற்கும் அம்பு கும்பகோணத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? திருமால் ஏந்தியுள்ள சங்கு சக்கரம், வில், வாள், கதை ஆகியவை பாஞ்ச சாண்ணியம் எனப்படும். இதில் அவர் ஏந்தியுள்ள வில்லுக்கு சாரங்கம் என்று பெயர். பாணி என்றால் கை என்று பொருள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மோர் தென் 1 மினிட்டுக்கு மேலே உள்ள வீடியோஸ் எங்களை சேனலுக்குள்ளே பாருங்க. நன்றி. சாரங்கபாணி என்ற திருநாமத்துடன் வில்லேந்திய விஷ்ணு எழுந்தருளியிருப்பது கும்பகோணத்தில் என்பதுதான் காரணம். பாஸ்கர கஷேத்திரம், குடமூக்கு, திருக்குடந்தை, தண்டகாரணி சோஸ்திரம், கல்யாணபுரம் என்று பல பெயர்களை கொண்டது கும்பகோணம். இங்கு காவிரி ஆற்றுக்கும் அரசலாற்றுக்கும் இடையே எழுப்பப்பட்டிருக்கிறது சாரங்கபாணி கோவில். கோயில் தோன்றிய வரலாறை பற்றி பார்ப்போம். 108 வைணவ திருத்தலங்களில் முதலாவது இடத்தில் வைத்து பேசப்படும் பெருமைக்குரியது திருப்பதி. இங்குள்ள பெருமாள் ஒரு சமயம் மகாலட்சுமியின் கோபத்திற்கு அஞ்சி கும்பகோணத்தில் இப்போதுள்ள கோயில் இருக்கும் இடத்தில் ஒரு பாதாளத்தில் ஒளிந்து கொண்டார். திருமகளும் பெருமாளை தேடி பிறகு நீண்ட நாள் தவமிருந்து முடிவில் இங்கு வந்து இறைவனை அடைந்ததாக வரலாறு கூறுகிறது. இக்கோயிலில் பாதாள சன்னதியில் பாதாள சீனிவாசன் என்றே இறைவன் அழைக்கப்படுகிறார். 108 திருத்தலங்களில் இரண்டாவது இடம் வசிப்பது திருவரங்கம். திருமகள் கும்பகோணத்தில் ஹேமபுகரணியில் பொற்றாமரையில் தோன்றி ஹேமரிஷி என்பவரால் கோமலவல்லி என்ற பெயருடன் வளர்க்கப்பட்டார். அரங்கப்பெருமான் சாரங்கபாணியை யானைகளும் குதிரைகளும் பூட்டப்பெற்ற ரதத்தில் ஏறி கும்பகோணம் வந்து கோமலவல்லியை மணந்து கொண்டார். பின்னர் கோமலவல்லியும் ஹேமரிஷி மற்றும் அன்பர்களும் வேண்டிக் கொண்டதற்கிணங்க அங்கேயே நிரந்தரமாக கோயில் கொண்டார் என்பது இத்தலத்தின் வரலாறு. இறைவனுடைய கர்ப்பகிரகம் அவர் ஏறி வந்த ரதத்தின் முன்னால் 2 குதிரைகளும் பக்கத்திற்கு ஒன்றாக, பின்னால் 2 யானைகளும் சங்கிலிகளால் ரதத்தோடு பிணைக்கப்பட்ட வடிவமைப்பு காண்போர் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் தத்ரூபமான சிற்ப வேலைப்பாடு வார்த்தைகளின் வருணனையில் அடங்காது. பெருமாளின் கர்ப்பகிரகத்தில் குழந்தை உருவத்தில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கும் கிருஷ்ண விக்கிரகம் பார்ப்பவரை பரவசப்படுத்தும் பேரழகுடையது. குழந்தை கண்ணனை ஏந்தி கொண்டு உளமாற பிரார்த்தனை செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது அன்பர்களின் உள்ள நம்பிக்கையாகும். இறைவி சன்னதி. இறைவனுடைய கர்ப்பகிரகத்துக்கு பக்கத்தில் கோமலைவள்ளி தாயாருக்கு தனி கோயில் கட்டப்பட்டுள்ளது.
கோயிலுக்கு வரும் அன்பர்கள் முதலில் தாயார் சன்னதியில் சென்று சேவித்துவிட்டு பின்னரே சாரங்கபாணியை தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நியதி இங்கு கடைபிடிக்கப்படுகிறது. மங்களாசாசனம் செய்த ஆழ்வார்கள் 7 பேர். பெரியாழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார், நம்மாழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், ஆண்டாள் என்றழைக்கப்பட்ட கோதை நாச்சியார். இவர்களில் திருமழிசை ஆழ்வார் இவ்வூரில் நீண்ட காலம் வாழ்ந்திருந்து பெருமானை வழிபட்டு இதே ஊரில் முக்தியடைந்தார் என்று வரலாறு கூறுகிறது. இறைவனோடு இவர் உரையாடியதும் இறைவன் இவருக்கு காட்சி கொடுத்ததும் மிகவும் சுவாரஸ்யமான ஒன்று. ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கும் கோலத்தை கண்டு திருமழிசை ஆழ்வார் கேட்கிறார். நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்கு ஞாலம் ஏனமாய் இடந்த மெய்ங்குலுங்கவோ விலங்குமால் வரைச்சுரம் கடந்த கால் பரந்தகா விரிக்கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசு என்று பாடுகிறார். இவ்வாறு படுத்திருக்க காரணம் என்ன என்று கேட்டுவிட்டு இதுவா இதுவா என்று தானாகவே தனக்கு தெரிந்த காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகிறார். எழுந்திருந்து பேசு என்று இவர் கேட்டதற்கு இணங்கி பெருமாளும் தலையை சற்று உயர்த்தி வலது கையை மடக்கி தூக்கிய தலையை தாங்கிக் கொள்ளும் கோலத்தில் திருமழிசை பிரானுக்கு கட்டுப்படுகிறார். சற்றென்று இறைவனை அப்படியே அர்ச்சாவதார மூர்த்தியாய் சிலை வடிவம் கிடக்குமாறு வாலிகேசனே என்று மங்களாசாசனம் செய்து விடுகிறார். இதனால்தான் இக்கோலம் உத்தான உத்தான சயன பெருமாள் என்றும் வழங்கி படலாயின. நாதமுனிகளின் வைணவத் தொண்டு. 4000 திவ்ய பிரபந்த திரட்டுக்கும் இக்கோயிலுக்கும் தொடர்பு உண்டு. நாதமுனிகள் இல்லை என்றால் நமக்கு 4000 திவ்ய பிரபந்தம் கிடைத்திருக்காது. நம்மாழ்வார் சாரங்கபாணியின் அழகில் சொக்கிப்போய் ஆராவமுதே என்று தொடங்கும் 10 பாசரங்கள் நாதமுனிகளுக்கு கிடைத்து அதை அனுபவிக்கும் பேறு பெற்றார். இவற்றை பாடி பரவசமடைந்த நாதமுனிகள் சிதறி கிடந்த மற்ற ஆழ்வார்களின் பாசுரங்களையும் தேடி அலைந்து ஒன்று திரட்டி 4000 திவ்ய பிரபந்தமாக்கி வைணவத்திற்கு பெருமை சேர்த்தார். இந்த பெருமைக்கு இக்கோயிலுக்கு பெரும் பங்குண்டு. இறைவனின் கருணை. இக்கோயிலில் தங்கி தம் வாழ்நாள் எல்லாம் பெருமாள் கைங்கரியத்திற்கென்றே தன்னை அர்ப்பணித்து கொண்டு வாழ்ந்தவர் லக்ஷ்மி நாராயண சுவாமி என்ற ஒரு பக்தர் தம்முடைய இடைவிடாத உழைப்பை தந்து அதற்கு கிடைத்த பொருளையெல்லாம் சேமித்து இக்கோயிலில் மிக உயரமான ஒரு ராஜகோபுரத்தை கட்டி முடித்தார். இத்தொண்டினை மேற்கொண்டவர் திருமணமே செய்து கொள்ளாமல் இல்லற இன்பமும் துறந்து தனித்து வாழ்ந்து மறைந்தார். அவருக்கு ஈமக்கடன் செய்வதற்கு வாரிசு இல்லாமற் போகவே ஒவ்வொரு ஆண்டும் அவர் மறைந்த ஐப்பசி அமாவாசை அன்று இறைவன் மனமிறங்கி தாமே கர்த்தாவாக முன்னின்று சிரார்த்தம் செய்து வருகிறார் என்பது இறைவனது திருவருளை புலப்படுத்துகிறது. நாவிற்கினிய நாராயணா என்னும் நாமத்தை நான் கண்டுகொண்டேன் என்று திருமங்கையாழ்வார் பரவசப்பட்டு பாடியதும் இங்குள்ள சாரங்கபாணி பெருமாளைத்தான். தீர்த்த பெருமை. கும்பகோணத்திற்கும் அங்குள்ள மகாமக குளம் மற்றும் பொற்றாமரை குளம் ஆகியவற்றிற்கு புராதனமான வரலாற்று செய்தி ஒன்று கூறப்படுகிறது. ஏற்படவிருக்கும் பிரளயம் ஒன்றை முன்னரே அறிந்த சிவபெருமான் பிரம்மனுக்கு கட்டளை ஒன்றை இட்டார். அதன்படி பிரம்மன் ஒரு குடம் அமைத்து அதில் அமுதத்தை நிரப்பி படைப்பிற்குரிய விதையையும் வேதங்களையும் அக்குடத்திலிட்டு அதை மேருமலையின் உச்சியில் வைத்து விட்டார். பின்னர் ஏற்பட்ட பிரளய வெள்ளத்தில் அக்குடம் மிதந்து கொண்டே சென்று சோழ நாட்டை அடைந்தது. வேடனாய் உருவெடுத்து வந்த சிவபெருமான் ஓரம்பை ஏவி குடத்தின் மூக்கை உடைக்க அதிலிருந்து வெளிவந்த அமுதம் இரண்டு பிரிவாகி மேலே கூறிய இரண்டு குளங்களாயின. ஊரும் குடமூக்கு என்று அழைக்கப்பட்டது என்பது வரலாறு. கங்கை, காவிரி, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதை, கிருஷ்ணா, சிந்து, சரயு ஆகிய 9 புண்ணிய நதிகள் ஒன்று கூடும் தீர்த்தம் இந்த மகாமக குளம் எனப்படுகிறது. இந்த பிரசித்தி பெற்ற வரலாற்றுடன் மற்றொரு பெருமையையும் இக்குளத்திற்குண்டு. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மாசி மகத்து மக நட்சத்திரத்தன்று குரு சிம்ம ராசியில் வரும்போது இக்குளத்தில் நீராடுவதை புண்ணியமாக கருதுகின்றனர். இக்கோயிலில் விழாக்கள் வருடத்தின் தமிழ் மாதங்கள் 12இல் ஆனி மாதம் தவிர மற்ற 11 மாதங்களிலும் இக்கோவிலில் திருவிழாக்கள் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணமாக உள்ளது. இது வேறெந்த கோயிலிலும் இல்லாத புதுமை. தசமி போன்ற சில விழாக்களிலும் கும்பகோணத்திலுள்ள மற்ற கோயில்களிலுள்ள பெருமாளையும் வரவழைத்து வீதி உலா வரிசையில் சேர்த்து கொண்டு தரிசனம் அளிப்பதும் ஒரு புதுமையே. இதோ உங்களுக்காக மேலும் ஒரு தகவல். புரட்டாசி மாதத்தில் இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால் ஆண்டியும் குபேரனாகலாம், தெரிந்து கொள்ளுங்கள் என்று பெருமாள் கூறுகிறார். ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மனிதனுக்கும் நாமும் குபேரன் போல் வசதி வாய்ப்போடு வாழ வேண்டும் என்பது எல்லோருடைய ஆசையாக இருக்கும். அதில் தவறொன்றும் கிடையாது. எல்லா கஷ்டத்தையும் சமாளிக்க பணம் ஒன்றே இன்று பிரதானமாக இருக்கிறது. அதற்காக பணமே வாழ்க்கை என்பதல்ல. இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுடைய இந்த மந்திரத்தை தினமும் காலையில் உச்சரித்தால் ஆண்டி கூட குபேரனாகலாம் என்பது ஆகம விதி. அதை எப்படி உச்சரிக்க வேண்டும், அது என்ன மந்திரம் என்பதை பற்றி கூறுகிறேன். அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு சூரிய நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். அதன் பின் பூஜை அறையில் அமர்ந்து நேரம் இருந்தால் 108 முறையும், நேரமில்லை என்றால் 11 முறையும் இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வாருங்கள்.
உங்களுக்கு நிறைய துன்பங்கள் வாழ்க்கையில் இருந்து வரலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டங்கள் இறைவன் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவைகளெல்லாம் அகல இந்த மந்திரம் ஒன்றே போதும் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு மிகவும் வலிமை வாய்ந்த சக்தியுள்ள மந்திரமாக இருக்கின்ற பெருமாளுடைய காயத்ரி மந்திரம்தான் இது. நீங்கள் எவ்வளவு அவசரமாக வேலைக்கு கிளம்புபவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு 5 நிமிடம் இந்த மந்திரத்தை பூஜை அறையில் பெருமாள் படம் முன்பு அமர்ந்து உச்சரித்துவிட்டு செல்லுங்கள். இதனால் உங்களுடைய மனமும் அமைதி பெறுவதை நீங்களே உணர்வீர்கள். பணக்காரனாக வேண்டும் என்பதற்காக மட்டும் இந்த மந்திரத்தை உச்சரிக்காதீர்கள். பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கவும் வீட்டில் சுபிட்ச நிலை நீடிக்கவும் வேண்டிக் கொண்டு மனமாற உச்சரிக்க வேண்டும். இதோ உங்களுக்கான பெருமாள் காயத்ரி மந்திரம். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாஷாய தீமகி தன்னோ ஸ்ரீ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். இன்றொரு முறை கூறுகிறேன். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாஷாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாஷாய தீமகி தன்னோ சீனிவாச பிரசோதயாத். நம்முடைய ஜாதகப்படி கிரக அமைப்புகள் சரியில்லை என்றாலும், தொடர்ந்து கஷ்ட நிலை இருந்தாலும், தொழில் மற்றும் வியாபாரம் போன்ற வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் இருக்கின்ற பிரச்சனைகள் அகலவும், உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கவும் இந்த மந்திரத்தை தினமும் காலையில் புரட்டாசி மாதத்தில் உச்சரிக்கலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்கிற எந்த வித்தியாசமும் இன்றி பெருமாள் மீது முழு பக்தி கொண்டவர்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்து வந்தால் மிக விரைவாக உங்கள் வாழ்க்கை தரம் உயர்வது நிச்சயம். ஒரு முறை அந்த குபேரனுக்கு செல்வத்தை இழக்கும் அபாயம் வந்ததாம். அப்போது அவர் இந்த பெருமாள் காயத்ரி மந்திரத்தை தினமும் உச்சரித்து வந்தாராம். அவர் இழக்க இருந்த அத்தனை செல்வங்களும் பத்திரமாக அவருக்கு திரும்பி கிடைத்ததாம். செல்வத்தை இழக்கும் தருவாயில் பெருமாள் காயத்ரி மந்திரம் உச்சரித்து வருபவர்களுக்கு ஆகச் சிறந்த பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். நீங்களும் தினமும் உச்சரித்து பயனடையுங்கள். உயர்ந்த பதவி உங்களை தேடி வர, வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய இந்த மந்திரத்தை உச்சரித்தாலே போதும். கட்டாயம் ராஜ வாழ்க்கை உங்களை தேடி வரும். சில பேருடைய ஜாதக கட்டம் தானாகவே உயர் பதவிகளை கொண்டு வந்து சேர்த்துவிடும். சில பேருடைய ஜாதக கட்டத்தின் அமைப்பு அவர்கள் எவ்வளவுதான் கடின உழைப்பாளியாக இருந்தாலும் அறிவாளியாக இருந்தாலும் உயர்ந்த பதவிக்கு செல்ல விடாமல் தடுத்து கொண்டே இருக்கும். இப்படி அதிகப்படியான முயற்சியை எடுத்தும் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையே, வாழ்க்கையின் அடுத்த படிக்கு கால் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று வருத்தப்படுபவர்களுக்காக சொல்லப்பட்ட ஒரு வழிபாட்டு முறைதான் இது.
பெயர், புகழ், பதவி, பட்டம் கிடைத்து கொண்டே இருக்க வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறிக் கொண்டே போக வேண்டும் என்றால் எந்த தெய்வத்தை நாம் எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஒருவர் தான் இருக்கின்ற நிலையை அலட்சியப்படுத்தாமல் தனக்கு கொடுத்திருக்கும் சிறிய வேலையையும் கூட பொறுப்போடு எடுத்து கவனத்தோடு செய்து முடிக்கும் பட்சத்தில் அவரை தேடி உயர் பதவி தானாக வரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. எவர் ஒருவர் தான் செய்து கொண்டிருக்கின்ற வேலையை அலட்சியப்படுத்தி என்னுடைய தகுதிக்கு இதெல்லாம் ஒரு வேலையா என்று எண்ணி ஈடுபாடு இல்லாமல் ஏனோ தானோ என்று வேலை செய்து கொண்டிருந்தால் அவருக்கு உயர் பதவி கிடைத்தாலும் அவரால் அதை தக்க வைத்து கொள்ள முடியாது. அந்த உயர் பதவிக்கு உண்டான மரியாதையும் அவரால் கொடுக்க முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்று. ஆகவே உயர் பதவி தேவை என்று நினைப்பவர்கள் எக்காரணத்தை கொண்டும் எந்த வேலையிலும் அலட்சியத்தோடு செய்யக்கூடாது. என்னிடம் அலட்சியம் இல்லை, விடாமுயற்சி உள்ளது. சிறு துரும்பாக இருந்தாலும் அதை பொறுப்போடு தான் செய்வேன். ஆனாலும் எனக்கு உயர் பதவி கிடைக்கவில்லை. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ராஜ்யலட்சுமி ஆவாள். சுகபோக ராஜ்ய வாழ்க்கை கொடுக்கக்கூடிய சக்தி ராஜ்யலட்சுமி கையில்தான் உள்ளது. அவளுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் முதலில் முழுமையாக பெற வேண்டும். உங்களுடைய வீட்டில் வாரந்தோறும் வரும் வெள்ளிக்கிழமை அன்று எப்பவும் போல வீட்டை சுத்தப்படுத்தி பூஜை அறையை அலங்காரப்படுத்தி காலை 6 மணிக்கு அல்லது மாலை 6 மணிக்கு இந்த பூஜையை செய்ய தொடங்கலாம். ஒரு தாம்பூல தட்டில் வாசனை மிகுந்த உதிரி மலர்களை வைத்துக்கொண்டு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வைத்துவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கும் மகாலட்சுமி படத்திற்கு இந்த பூஜையை செய்து வரலாம். தாம்பாளத்தட்டில் இருக்கும் ஒவ்வொரு உதிரி புஷ்பங்களையும் எடுத்து மகாலட்சுமியின் பாதங்களில் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு முறை பூக்களை எடுத்து சுவாமியின் பாதங்களில் போடும் போதும் ஓம் ராஜ்யலட்சுமியே நமக, ஓம் ராஜ்யலட்சுமியே நமக என்ற மந்திரத்தை சொல்லி பூக்களை போட வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிப்பது மிகவும் நல்லது. முடிந்தால் வெள்ளை நிறத்தில் ஏலக்காய் போட்ட பாயாசத்தை நெய்வேத்தியமாக படைப்பது மேலும் சிறப்பை தரும். உயர் பதவிக்கு வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு ஜாதகத்தில் ஏதேனும் தடை இருந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். அதை நிவர்த்தி செய்யக்கூடிய பூஜைதான் இந்த பூஜை. நம்பிக்கையோடு இந்த பூஜையை செய்பவர்களுக்கு ராஜவாம் உண்டு என்று நம்புங்கள். நீங்கள் ஒன்றை மட்டும் மனதில் வையுங்கள். நீங்கள் உழைக்கும் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் இன்று கிடைக்காமல் போகலாம். ஆனால் கடவுள் உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் என்று நம்புங்கள். உங்கள் உழைப்பு அவருக்கு தெரியும். விரைவில் நல்ல நேரம் வரும்போது கண்டிப்பாக மாற்றுவார். இதோ உங்களுக்காக சில தன்னம்பிக்கை வார்த்தை.
எதை செய்யவும் நாம் தயாராக இருக்கிறோம், நம்மால் எதையும் செய்ய முடியும் என்று உறுதி கொள்ளுங்கள். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் அது தோல்வி. ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பது அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். வாழ்க்கையை கற்றுக்கொள்வதில் குழந்தையை போல் இரு. அதற்கு அவமானம் தெரியாது. விழுந்தவுடன் அழுது முடித்து திரும்பவும் எழுந்து நடக்கும். எதிரிகள் தாக்கி தாக்கி தங்கள் வலுவை இழக்கட்டும், நீங்கள் தாங்கி தாங்கி வலுவை பெற்றுக் கொள்ளுங்கள். சயன கோலத்தில் இருந்தாலும் உலகத்தில் நடக்கும் அனைத்தையும் நான் அறிவேன் என்று கூறும் எம்பெருமான் நாராயணனின் பொற்பாதங்களை வணங்கி வேண்டி உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் நடக்கட்டும். எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.